திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தூரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமலை அம்மையுடனாகிய அண்ணாமலைப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. nambi aroorar சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமான் முதலாம் திருமுறையில் அருளிச் செய்துள்ள வலிவலம் தலத்து திருக்கடைக்காப்பு பதிகம். பண் வியாழக்குறிஞ்சி, திருவிராகம், ராகம் சௌராட்டிரம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். பூவியல் புரிகுழல் வரிசிலை நீக நூதல் ஏவியல் கணை பீணை எதிர்விழி உமையவள் மேவிய திருவூறு உடையவள் வீரை மலர் மாவியல் பொழில் வலிவல முறை இறையே இட்டமதமர் பொடி இசைதலில் நசை பேரு பட்டவிற் பவளனல் மணியன அணி பேரு விட்டொரு திருவூறு உடையவள் வீரை மலர் மட்டமர் பொழில் வலிவல முறை இறையே உருமலி கடல் கடை உழி உலகமர் உயிர் வெறு ஒரு வகை ஏழு விடம் வெளி மலையணி கருமணி நீகர் களம் உடையவள் மிடை தரு மறுமலி பொழில் வலிவல முறை இறையே அனல் நிகர் சடை அழல் அவிவுரையெனவரு புனல் நிகழ்வதும் மதி நனை பொறியரவமும் என நினைவோடு வரும் இது மெல மூடி மீசை மனமுடையவர் வலிவல முறை இறையே பிடியதல் நூறு உமை கொள மிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறையே. தரை முதல் உலகினில் உயிர் புணர்தகை மிக விரைமலி குழல் உமையொடு விரவது செய்து நரை திரை கெடு தகை அது அருளினல் எழில் வரை திகழ் மதில் வலிவல முறைகிறையே. நலிதரு தரைவர நடைவரும் இடையவர் பொலிதரு மடவரலியர் மனை அது பூகு பலிகொள வருபவல் எழில் மிகு தோழில் வளரு பலிவரு மதில் வலிவலம் முறைகிறையே. இரவணல் இருபது கரமெழில் மலைதனில் இரவணம் நினைதர அவன் முடி பொடி செய்து இரவணம் அமர் பெயர் அருளினல் நகநேதி இரவண நிகர் வலிவலம் முறைகிறையே. தேனமர் தரு மலர் அணைபவல் வலி மிகும் ஏனமதாய் நீலம் அகழ் அரிகடி மூடி தானணையாவூரு உடையவல் மிடை கொடி வானணை மதில் வலிவலம் முறைகிறையே. இலைமலி தரமிக துவர் உடையவர்களும் நிலைமயில் உணல் உடையவர்களும் நினைவது தொலைவலி நெடுமறை தொடர்வகை உருவினல் மலைமதி மதில் வலிவலம் முறைகிறையே. மன்னிய வலிவல நகர் உரை இறைவனை இன்னியல் கழுமல நகர் இறை எழில் மறை தன்னியல் கலைவல தமிழ் விரகனதூரை உன்னிய ஒருபதும் உயர் பொருள் தருமே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.